Hello, praise the Lord. தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாள்ல கூட ஒரு காரியங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள நான் ஆசைப்படுகிறேன். இந்த உலகத்துல ஈடு இணையே இல்லாத ஒரு விஷயம் இருக்கு. அது என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறீங்களா? அதுதான் இயேசுவின் அன்பு. அதை முழுமையா உணர்ந்த ஒரு அனுபவிச்ச ஒரு நபர் பைபிள்ல சொல்றாரு. ரோமர் எட்டாம் அதிகாரத்துல பவுல் சொல்றாரு, கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார்? உபத்திரவமோ, வியாகுலமோ, துன்பமோ, பசியோ, நிர்வாணமோ, நாச மோசமோ, பட்டயமோ, மரணமானாலும் ஜீவனானாலும் தேவ தூதர்களானாலும் அதிகாரங்களானாலும் வல்லமைகளானாலும் நிகழ்காரியங்களானாலும் வருங்காரியங்களானாலும் உயர்வானாலும் தாழ்வானாலும் வேற எந்த சிருஷ்டியானாலும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் உள்ள தேவனுடைய அன்பை விட்டு நம்மை பிரிக்க மாட்டாது என்று நிச்சயித்திருக்கிறேன். ஹல்லேலூயா. அவர் எப்படி உணர்ந்து அனுபவிச்சிருக்காரு பாருங்க. அதே மாதிரி நம்மளும் இயேசு கிறிஸ்துவினுடைய அன்பை நம்ம அனுபவிக்கணும். ஹல்லேலூயா. தேவன் சொல்றாரு, ஸ்திரீயானவள் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை தேவன் சொல்றார். அப்பா பிதாவே என்று கூப்பிடத்தக்கதான புத்திர சுவிகாரத்தின் ஆவியை கொடுத்திருக்கிறார். எனவே நாம் இயேசு கிறிஸ்துவின் அன்பை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி புரிந்து கொள்ளும் போது நமக்கு என்ன ஒரு கஷ்டம் வந்தாலும் பாடு வந்தாலும் அவருடைய அன்பை விட்டு நம்ம தேவனை, சில பேர் சொல்லுவாங்க, ஐயோ உங்களுக்கு கண்ணு இல்லையா, கர்த்தருக்கு கண்ணு இல்லையா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் கிடையாது. நமக்கு தேவன் சில பாடுகளை அனுமதிக்கிறார். ஏனென்றால் அந்த பாடுகள் மூலியமாக நமக்கு ஏதோ ஒண்ணு கற்றுக்கொள்ள கற்றுக் கொடுக்க தேவன் விரும்புகிறார். ஹல்லேலூயா. இந்த நேரத்துல கூட நமக்கு ஏதாவது ஒரு பாடு வந்தாலும், உபத்திரம் வந்தாலும், வேதனை வந்தாலும் கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிக்க கூடாது என்று சொல்லி நான் இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். தேவனுக்கு மகிமை.